இந்த 94 லட்சம் வந்து வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய இந்த இடத்துல இது இருக்கிறதுக்கான வாய்ப்பு.
எல்லாமே களமே மாறுதில்ல.
அதனால தான் அமித்ஷா சொல்கிறாரு, இன்னைக்கு பீகார், நாளைக்கு தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு சொல்கிறாருல.
முடிஞ்சு போச்சுல்ல. எங்கேயும் தலைமைச் செயலகத்தில் வந்து பாரு அப்படின்னு அவர்கள் சாதி சங்க இதில் பேசுகிறாங்க. உங்களை திராவிட வெங்காய வாய்கள் ஏதாவது அதை கண்டித்து பேசியிருக்கா? பேசலல்ல. இப்போ இந்த புருஷன் கூட தான் போயிருக்கு.
கணவன் கூட உனக்கு என்ன வேலை?
பக்கா 200 ரூபா
அப்புறம் எங்க இப்போ அந்த டைமுக்கு போனால் சரி ஓகே வாங்கிக்கிறேன்.
சின்னாவுக்கு 200 ரூபாய் பரிசு.
இப்போ கணவன் கூட உனக்கு அந்த நேரத்தில் என்ன வேலை? இப்போ ஜேம்ஸ் வாசன் கேட்பார் அதை.
கரெக்ட் கரெக்ட்.
ஆமாம்.
கேட்பாய் கேட்பாய்.
அவர்
லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இந்த SIR வரைவு திட்டத்தின் மூலிமா வந்து நிறைய வாக்காளர்கள் பெயர் நீக்கம் அடைஞ்சிருக்குது. அதில் உங்கள் பேரே என் பேர்லாம் இருக்குமா என்னன்னு எனக்கே சந்தேகம். இன்னும் நான் பார்க்கல என்னோட ரெக்கார்டில்.
வச்சா இனி தான் செக் பண்ணி பார்க்கணும்.
அந்த மாதிரி இந்த திட்டத்தினால ஏறக்குறைய ஒரு 94 லட்சம் பேர்கிட்ட வந்து பெயர் நீக்கம் செஞ்சுருக்காங்க
நம்ம பீகாரில் 65 லட்சம் பேரை தூக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம அங்கே பார்த்து பதறிக்கிட்டு இருந்தோம்.
பீகாரில்.
தமிழ்நாட்டில் 94 லட்சங்கிறது கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்கள்.
இந்த 94 லட்சம் வந்து வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய இந்த இடத்துல இது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
வாய்ப்பு இருக்குது.
இது ம் ம்
இதெல்லாம் ஒரு கணக்கு தானே. இந்த கணக்கின் அடிப்படையில் இப்போ இதில் பெருவாரியாக வந்து திமுக இந்த விஷயத்தில் கொஞ்சம் விவரம்.
ஆமாம்.
இதில் வந்து கரெக்டாக வந்து ஆள்களை போட்டு எவனுக்கும் மறந்து போனால் பிடிச்சி வச்சு எழுதி ஃபார்மை போட்டு ஃபில் பண்ணிட்டாங்க. அவங்க ஆள்கள் தான் இருக்காங்க, பண்ணிட்டாங்க.
ம் ம்
இதில் பல்ல காட்ட போகிறது அதிமுக தான்.
ம்
அதிமுகவுடைய வாக்கு அது வந்து தேவையில்லாமல் SIR ஆதரித்து அது சங்கிகளோட சேர்ந்து இது பண்ணதில் அவர்கள் வந்து கோட்டை இட்டாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியாது.
ம்
பெருவாரியான வாக்குகள் அதிமுக வாக்காளர்கள் பேர் தான் என்ன இருப்பீங்க?
ம்
சரி, பொதுவாகவே நம்ம எடுத்துக்கிட்டோமே, பெருவாரி ஒரு கிட்டத்தட்ட 1 கோடி சொச்சம் 94 லட்சம்.
வாக்காளர் பெயர் நீக்கம் செஞ்சுருக்காங்க.
ஆமாம், போது 94 லட்சங்கிறது ஒரு பெரிய இது.
94 லட்சம் எடுத்திருக்காங்க. ம்
இப்போ இவ்வளோ பேருக்கும் திரும்ப மறுபடியும் இவர்கள் இப்போ இருக்காங்க, பேர் இல்லை அப்படின்னா புதிதாக அப்ளை பண்ணுவாங்க.
ம்
அது சேர்க்கணும். இடம் மாறினவங்க சேர்ப்பாங்க. புதிய வாக்காளர்கள் விஜயுடைய ரசிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இனிமேல் தான் வாக்கு <laughs> கிடைக்கும், அவங்களாம் சேருவாங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது அடுத்து மாறலாம். சில பேர் வந்து அதை என்ன போட்டு திரும்ப அப்ளிகேஷன் பண்ணி வச்சு அப்படின்னு கடந்து போகிறவங்களுக்கு வாக்காளர்கள் சேர்க்க கிடைக்காது.
ம்
அப்படிங்கும்போது இது தேர்தலில் எதிரொலிக்கும்.
ம்
அப்படின்னா அது வந்து யாருக்கும் பெரும்பான்மை அப்படிங்கிற இல்லாத மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய நிலையை உருவாக்கலாம்.
ம் இந்த வாக்குகள் வந்து முதல்ல சேர்க்கும்போது இது நமக்கு என்னவா இருக்க போகுது, யாருக்கோ அது நடக்க போகுது, இது வந்து நலத்திட்டங்களுக்காக செய்கிறாங்க, நல்லது தானே, தேவையில்லாத பேரெல்லாம் நீக்கம் செய்யட்டான் அப்படின்னு நினச்சாங்க.
ம் ம்
இது இவ்வளோ பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு.
ம் இல்லை, ஆமாம். அதை பின்விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பீகார் எலெக்ஷன் தேர்தல் முடிவு பார்த்தீங்கல்ல, அதன்படி அங்கே என்ன ஒரு கணக்கு போட்டிருக்காங்க, 65 லட்சம் பேரை தூக்குனாங்க.
ம் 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 ம்
அந்த 65 லட்சம் பேர் வந்து லாலு கட்சிக்கான வாக்காளர்களாக கூட இருந்திருக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ அவங்கள தூக்கும்போது அது மாறுதில்ல, எல்லாமே களமே மாறுதில்ல.
ம். அதனால தான் அமித்ஷா சொல்றாரு, இன்னைக்கு பீகார், நாளைக்கு தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு சொல்றாருல்ல.
முடிஞ்சு போச்சுல்ல. எங்ககிட்ட வந்து வாக்குப்பதிவு இயந்திரம் எங்கிட்ட தான் இருக்குது, தேர்தல் கமிஷனர் எங்கிட்ட தான் இருக்குது, நாங்கள் வைக்கிறது தான் அப்படிங்கிற நிலை மாறுச்சுன்னா தமிழ்நாட்டோடைய தேர்தல் அரசியல் கள நிலவரம் மாறலாம், என்னன்னாலும் நடக்கலாம்.
ம். ம். ம்.
அதுக்கு இன்னொரு பக்கம் விஜய் தனியாக வர்றார், அதிமுக அணி கூட அவர் சேர்ந்தார்னா அது ஒரு இதாக மாறும். இப்போ என்ன நடக்குதுன்னா, விஜய் எப்படியாவது அதிமுக அணி கூட சேர்த்துட்டால் இந்த வெற்றி வாய்ப்பை சாதகமாக மாற்றிக்கலாம் பிஜேபிக்கு அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க.
ம். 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 ம்.
அவர்களுக்கு எடப்பாடியை முதல்வராக்கணுங்கிறது நோக்கம் கிடையாது.
திட்டம் இல்ல.
நல்லா கவனிங்க, அதிமுகவை சோழியை முடிக்கணுங்கிறது தான் வந்து அதிமுகவின் அழிவில் தான் பாஜக வளரும் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அப்போ அதிமுகவை கூட இருந்து காலி பண்ணுறது ஒன்று, இன்னொன்று விஜய் ஒரு வேலை சேர்த்துட்டா நம்ம வந்து திமுக அப்புறப்படுத்தலாம் அப்படிங்கிறது ஒன்று.
ம்.
இல்லைன்னா இன்னொரு ஒரு ஹிட் அண்ட் அஜெண்டா இருக்குது.
ம்.
நமக்கு திமுக தான் மிகச்சிறந்த அடியாள் சேவகன் அப்படின்னா திமுகவை ரெண்டு போட்டோம், அதிமுக கொண்டு வந்தால் திமுக எதிரணியிலேருந்து கரைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், செய்ய விட மாட்டாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு விசுவாசமான அடியாளில் வந்து நம்மளை எதிர்த்துக்கிட்டே திட்டிக்கிட்டே நம்ம சொல்கிற காரியங்கள் எல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுக்குறவங்க அப்படின்னால திமுக இருக்கட்டும்னு கூட நினைக்கலாம், பிஜேபி நினைக்கலாம்.
ம். ம். ம்.
இப்படி ஒரு காய் நகர்த்தலுக்கு இந்த சிறப்பு சீர்திருத்தம் ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக உதவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். இந்த புதிய கட்சிகள் வரவனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு மாநில கட்சி அழிந்தால் ஒரு தேசிய கட்சி வளரும், ஒரு தேசிய கட்சி அழிந்தால் மாநில கட்சி வளரும்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ வந்து மாநில கட்சியான அதிமுக அந்த நிலைப்பாட்டுக்கு போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பிஜேபி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம்
ஆனால் இப்போ விஜய் கட்சி பெருசாக உருவெடுத்துருச்சு அப்படின்றது தமிழகத்துக்கு ஒரு நலன் சார்ந்த கருத்தாக இருக்குமா இது வந்து?
ம் இல்லை, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கட்சி போட்டி வந்து நம்ம அதில் வரவேற்கிறோம்.
ம். ம்.
போட்டி வந்து நமக்குள்ளே தான் இருக்கணும், வெளியில் இருக்கிறவன் வரக்கூடாது.
ம்.
அவன் தேசிய கட்சிக்காரன் நம்மளுடைய மாநிலத்தின் உரிமையை அவன் தீர்மானிக்க மாட்டான்.
ம்.
அந்த அளவுக்கு இங்கே தமிழர்களும் வந்து சுயநிர்ணய சிந்தனையிலும் இல்லை.
ம். ம்.
ஏன்னா இங்கே நம்ம ஏற்கனவே திராவிட குப்பைகளால் அந்த வைரஸ் கிருமியால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ம்.
அப்படிங்கும்போது அந்த இதுவும் நமக்கு கிடையாது. இப்போ கர்நாடகாவில் congress இருக்குது, பிஜேபி இருக்குன்னா அந்த கட்சி முழுக்க கன்னடர்களால் இருக்குது.
அந்த மக்களின் நலன் சார்ந்த அந்த கட்சி இயங்குது.
இல்லை, அதை தான் அங்கே வந்து காவிரி நீர் பிரச்சனை இல்லை, பிஜேபிக்காரனும் ஒன்றா இருக்கான், காங்கிரஸ்காரனும் ஒன்றா இருக்கான், தேசிய கட்சி தானே.
ம்.
அது தவிர அங்கே உள்ள மாநில கட்சிகள் எல்லா வகையிலும் கன்னடர்களாக ஒன்றா இருக்கான், கேரளாவில் மலையாளிகளாக ஒன்றா இருக்கிறான், ஆந்திராவில் தெலுங்கர்களாக ஒன்றா இருக்கான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் திராவிடம் ஒன்றா இருக்கிறான். தமிழனா இல்லை, தமிழர்கள் யார் நம்மகிட்ட யார் தமிழர்கள் கேட்குற நிலைமையில நம்ம நிலைமை இருக்குல்ல.
ம்.
எல்லாம் வந்து யார் தெலுங்கர்னு எவனுக்கா சந்தேகம் வருதா?
இல்லை.
யார் கன்னடர்னு எவனுக்கா சந்தேகம் வருதா? யார் மலையாளின்னு வரல.
இல்லை. ம்.
ஆனால் யார் தமிழர் மட்டும் சந்தேகம்? எங்களை சந்தேகமான நிலையில் நாங்கள் இருக்கிற நிலையை உருவாக்கிட்டீங்களா பாய்களா?
ம்.
நீ கன்னடராக இருந்த தெலுங்கராக இருந்தேன்னு இருந்திருந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லைல்ல.
ம்.
நீங்கள் திராவிட அரசியல்னு ஒரு குப்பை அரசியல் இங்கே கொண்டு வந்து வச்சு இன்னைக்கு வந்து எங்ககிட்ட தெனாவட்டா வந்து யார் தமிழர்னு கேட்குறீங்க.
ம். ம்.
அதுக்கு என்னென்னா நாங்கள் ஏமாந்த எங்கள் முன்னோர்கள் அப்படி அந்த லெசனில் இருந்தாங்க. அதுதான் இது.
ம்.
அப்படியான ஒரு நிலை மாறுறது வந்து மாநில கட்சிகள், அது விஜய் வந்தாலும் சரி வேறு யார் வந்தாலும் சரி, ஆதிக்கம் இங்கே போட்டி சண்டை எல்லாமே வெற்றியும் தோல்வியும் இங்கே தமிழர்களுக்குள்ளே இங்கே உள்ள கள நிலவரத்தில் இருக்கணும்.
ம். ம். ம்.
மாநில கட்சிகளுக்குள்ள.
ம்.
தேசிய கட்சிகளை ஒரு காலமும் ஊடுருவ விடக்கூடாது. அது வந்து மொத்தமாகவே அழிவுக்கானது தான்.
நான் ஒரு சந்தேகத்துக்காக கேட்குறேன். ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. அப்புறம் தேசிய கட்சியினால பிரச்சனை இருக்குது, ஆரியத்தால் நிறைய பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனைகள் வாழக்கூடிய மக்கள் மத்தியில் தமிழகத்தில் மட்டும் எனக்கு தெலுங்கு தான் பிரச்சனை, தெலுங்குகளால் தான் எனக்கு பிரச்சனை வருது அப்படின்றது தொடர்ந்து அதை சொல்கிறீங்க. இதே ஒரு மேடையில் கூட திருமாவளவன் சொல்லியிருப்பாரு,
தெலுங்கர்களால் பிரச்சனை கிடையாது, அதை தெளிவுபடுத்துக்காங்க. இங்க இருக்க தெலுங்கர்களால் நமக்கு
இல்லை சொல்கிறேன் நான். இந்த பிரச்சனை இதே ஒரு மேடையில் கூட திருமாவளவன் சொல்லியிருப்பாரு, அவன் அவனுக்கு ஏதோ ஏதோ பிரச்சனை இருக்குது, ஆரிய பிரச்சனை அது இது நிறைய பேர் பிரச்சனை இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற ஒரு சிலர் வந்து தெலுங்குனை போய் உட்காந்து எதிர்த்துனுக்கிறான், அதெல்லாம் தேவையில்லாத ஒரு பொலிட்டிக்கல் இதுப்பா அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாரு. இப்போ உண்மையாகவே இந்த மாதிரி பிறமொழியாளர்களாக வந்து தமிழர்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கணும்.
பிறமொழியாளராக ஒரு நிலம் வந்து அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் கையில் இருக்கணும். அதிகாரம் எல்லாமே அதை முடிவு செய்கிற ஆதிக்கன்னு கூட சொல்ல முடியாது. அந்த முடிவெடுக்கிற இடத்துல வந்து அந்த மண்ணை சேர்ந்த தமிழர்கள் இல்லை, தெலுங்கர்களுடைய முடிவெடுக்கிற இடத்துல தெலுங்கர்கள் இருக்கணும், அங்கே இருக்கக்கூடாது, தமிழர்கள் கூட.
தமிழர்கள் கூட
இப்போ மும்பைக்கு தமிழர்கள் போகிறாங்க அப்படின்னா அந்த மண்ணுடைய பிரச்சனையில் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல தமிழர்கள் அங்கே உள்ள மராத்தியர்கள் தான் இருக்கணும். தமிழர்கள் அதில் உள்ள பங்களிப்பு செய்யலாம். இப்போ மும்பையில் சிவசேனா கட்சியில் தமிழர்கள் இருக்காங்களான்னு கேட்டால் இருக்காங்க. மும்பையில் பாஜகவில் தமிழர்கள் இருக்காங்கன்னா இருக்காங்க. அவன் அங்கே உள்ள ஒரு சிறு ஒரு வார்டு மெம்பரு, ஒரு எம்எல்ஏ இந்த அளவில் தான் இருப்பான். அவனுக்கு எப்போ உங்க
அவனுக்கான உரிமையே பிரதிநிதித்துவம் கேட்டு
அப்படி அந்த அளவில் இருந்தால் அந்த மண் வந்து இதாகாது. மும்பையோட சீரழிவுக்கு காரணம் என்ன, பிரச்சனை என்னன்னா அந்த மண் அந்த மக்களால் அதிகாரத்தில் இல்லை. அங்கே தமிழ்நாட்டில் இப்போ நம்ம இந்த அளவுக்கு பேசுகிறோம்ல, அந்த நிலை இல்லை. ஏன்னா அங்கே ஏற்கனவே இந்த இந்திக்காரங்க வந்து மொத்தத்தையும் அந்த மண்ணுடைய உரிமையை சூறையாட்டாங்க. அது ஒரு பெரிய சிக்கல்.
பொதுவாக
மும்பைனா என்ன சொல்றீங்க நீங்க? ஹிந்தி தெரியுமான்னு கேட்கீங்களா?
ஆமா, அப்படிதான்.
மும்பைன்னு என்ன கேட்கணும் நீங்க? மராத்தி தெரியுமான்னு கேட்கணும். இப்போ உங்க ஊர்ல வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு சார் உங்களுக்கு தெலுங்கு தெரியுமான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? தெலுங்குல மாட்டில் ஆடுவீங்களான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அதுதான் அங்கே இருக்கிற மராத்தியனுக்கு நேர்ந்த துயரம். அதுதான் அங்கே வந்து இந்திக்காரர்கள் எந்தெந்த நிலத்துக்கு போகிறாங்களோ அந்த நிலத்தையெல்லாம் அந்த மக்கள் வந்து இந்தி வந்து சூறையாடுது, அந்த மண்ணின் மொழிகளை எல்லாம் காலி பண்ணுது. இதை தாமதமாகத்தான் மராத்தியர்கள் உணர்றாங்க. நம்ம வந்து ஆரம்பத்திலே இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழர்கள் போராடினாங்க, அதெல்லாம் அது வரைக்கும் சரியாக தான் போச்சு. இந்த திராவிடர்கள் அதிகாரத்தை வச்சோம்ல, திராவிடம் அதில் தான் சிக்கலாகி போச்சு. அதிகாரம் தமிழர்கள் வசம் இருந்திருந்தால் அது சரியாக இருந்திருக்கும். அது என்னன்னா தமிழர்களின் போராட்டத்தை திராவிடர்கள் அனுபவித்து கொண்டார்கள், அப்படிதான் எடுத்துக்க முடியும். இப்போ மும்பை அதனால தான் மும்பையில் மராத்தி வந்து பேச்சு மொழியாக இல்லாமல் மும்பையில் இந்தி பேச்சு மொழியாக இருக்குது. அதே ஒரு வந்து மும்பை மராத்தியர்களுக்கு நேர்ந்த துயரம் அது. இது ஒரு சிக்கல். அதே மாதிரியான ஒரு துயரம் இங்கே வந்து நடந்துடக்கூடாது அப்படிங்கிறனால தான் வந்து பேசுகிறாங்க. இப்போ திரும்ப மாதிரியான ஆள்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, அவர்கள்லாம் வாக்கு வங்கி அரசியல் உள்ளது. அவர்கள் தெலுங்கர்களுடைய வாக்குகள் போயிடக்கூடாது, அங்கே இருக்கிற அந்த பிறமொழி அட்டவணை பிரிவை சேர்ந்தவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவர்களுடைய இதெல்லாம் இணைக்கிறதுக்காக அவங்க பேசுகிற உருட்டுகள். அது ஒன்று. தமிழர்கள் தங்களை தமிழர்கள்னு சொல்கிறதுல ஒரு தவறும் கிடையாது. என்ன பிரச்சனை இருக்க போகுது? அப்போ இவர்களுக்கு வந்து ஆரிய இதெல்லாம் அதெல்லாம் ஒரு தனி இது. இங்கே வந்து அதிகாரம், நிலம், வணிகம் எல்லாம் யார்கிட்ட இருக்குது? இப்போ இன்னொரு சிக்கல் இருக்குது. இதுக்கு போட்டி இங்கே என்னென்னா, சேட்டுங்கிட்ட எல்லாமே வந்து கெட்டு போகாத பொருட்களுடைய வணிகம் முழுக்க அவங்க கையில் இருக்குது.
ம்.
எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், எலக்ட்ரிக் பொருள் எல்லாமே அவர்கள்ட்ட தான் சந்தை இருக்குது.
ம்.
இந்த சந்தை நீங்கள் விரும்பல, ஒரு சேட்டுக்கிட்ட எனக்கு பொருள் வாங்க விருப்பம் இல்லைப்பா அப்படின்னு நீங்கள் ஒரு tamilan கடைக்கு போக முடியாது, அங்கே தான் போகணும்.
இன்னொரு சேட்டுக்கிட்ட தான் போகணும்.
அப்படியே வச்சிருந்தாலும் அந்த தமிழை யார்கிட்ட போய் வாங்குவான் பொருள்? மொத்த கொள்தொகை அவன் சேட்டுக்கிட்ட தான் அவன் போவான். வணிகம் அங்கே தான், சந்தை அங்கே தான் இருக்குது. இப்படி ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்குல்ல. அப்போ இதே மாதிரி ஒரு நிலத்தில் அந்த மக்களுடைய வணிகமும் அதிகாரமும் செல்வாக்கும் நிலங்களும் வந்து அந்த மக்கள்கிட்ட பெரும்பான்மையாக இருக்கணும். இங்கே வந்து அப்படி இல்லை. நம்ம அது பல நூற்றாண்டுகள் ஆகிப்போச்சு. விஜயநகர படையெடுப்புலேருந்து இங்கே வந்து அதிகாரம் நம்மகிட்ட இல்லை. நீங்கள் அதான் நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
நம்ம வந்து அஃபிஷியலாக அறிவிக்கப்படாத ஒரு இதில் நிலையில தான் இருக்கும் தமிழ்நாட்டோடைய நிலை.
ம்.
இங்கே வந்து பேர் வந்து தமிழ்நாடுன்னு இருக்குது, ஆனால் அதிகாரம் எல்லாமே வந்து இவர்கள் வசம், இந்த பிறமொழியாளர்கள் வசம் தான் இருக்குது.
ம். ம்.
அதில் நம்ம வந்து யாருமே தெலுங்கரோ கன்னடரோ யாருமே வெறுக்கெல்லாம் சொல்லவும் இல்லை, அது அப்படி அவசியம் கிடையாது.
ம்.
ஆனால் அவர்களுடைய பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் அவர்கள் இருந்தால் அது பிரச்சனை. ஆனால் இங்கே வந்து அவர்கள் ஆதிக்கத்தின் அடிப்படையில் இருக்குது. அதுக்கு உதாரணம் வந்து இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் தான்.
ம்.
அதை விட வேறு இது கிடையவே கிடையாது.
ம்.
உங்களால் மாற்ற முடியலல்ல, மாத்திர அந்த ஒரு சின்ன இதை மாற்ற முடியலல்ல. ஏன்னா இது எல்லாமே ஒன்றோட ஒன்று பிணைஞ்சிருக்கு. இந்த வணிகமும் இந்த அதிகாரம் மையங்கள் எல்லாமே ஒரு மொழி நெட்வொர்க்கில் இணைக்கப்பட்டிருக்கு. அது வெளியே தெரியல, வெளியே வந்து அது திராவிடத்தின் பேரில் இருக்குது. ஆனால் உண்மையில் அது வந்து தெலுங்கின் போர்வையில் தான், தெலுங்கோடைய நுண்ணரசியலில் தான் இருக்குது.
இப்போ இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்டர் ஒன்று பார்த்தோம். குறிப்பிட்ட ஒரு சாதி பெயரை பயன்படுத்தி ஒரு ஜனசங்கம் ஒரு கபடி போட்டி நடத்துகிறாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் அந்த பேரை சொல்லுங்க, இல்லை அவங்க கோச்சிக்க போகிறாங்க.
இல்லை, ரெட்டியார் ஜனசங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்குது. அதில் வந்து ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே விளையாடணும், ஒரு விளையாட்டு கபடி விளையாடணும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் ம் கபடி விளையாட்டு ம்
அதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா வரும்போது சாதி சான்றிதழ் ஒரிஜினல் கொண்டு வரணும் அப்படின்னு அதில் அடிக்கோட்டிட்டு காட்டியிருக்காங்க
தமிழ்நாட்டில் எவ்வளோ நுணுக்கமாக வந்து இயங்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்குவேன்.
வெளிப்படையாக. ம்.
அதாவது இதுக்கே நீங்கள் சாக்காரன்னா சாக்க குறை சாக்க குறைங்கிற மாதிரி ஏற்கனவே அவர்கள் பேசிட்டாங்க.
ம். ம்.
நீ வந்து திருச்சி நேருவோ இல்லை KKSR எல்லாம் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் வந்து ஆமாம் இந்த இதை சொல்லிட்டு வந்து தலைமைச் செயலகத்தில் வந்து பாரு அப்படின்னு அவர்கள் சாதி சங்கம் இதில் பேசுகிறாங்க.
ம். நம்மால் தான். ம்.
உங்களை திராவிட வெங்காய வாய்கள் ஏதாவது அதை கண்டித்து பேசியிருக்கா? பேசலல்ல.
ம்.
இன்றைக்கி வந்து திராவிட ஆட்சி, நீங்கள் அந்த ஆட்சி இந்த ஆட்சி, பெரியார் மண் புண்ணாக்கு மண்ணெலாம் பேசுகிறீங்கல்ல.
ம்.
அது இங்கே நிலத்தில் நின்று இங்கே பைசன் படம் ஓடுது. இந்த கல நிலவரத்தில் ஓடின ஒரு படம், எல்லாராலும் கொண்டாடப்பட்ட ஒரு படம் இருக்கிறதுல அப்படியான ஒரு விளையாட்டை ஒருத்தன் வந்து இந்த சாதிக்காரங்க மட்டும் தான் இந்த விளையாட்டை நடத்துகிறோம், அதில் மட்டும் தான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறத வந்து பொதுவில் போஸ்ட் அடிக்க முடியாது.
ம்.
இது ஒரு சட்ட இதானது.
ம்.
ஒரு விளையாட்டை நீங்கள் வந்து சாதி ரீதியாக அணுக முடியாது. விளையாட்டை இந்த உங்கள் சாதி சங்கத்து நான் எங்கள் சாதி, அப்போ எங்கள் சாதிக்காரர், எங்கள் சாதி தலைவர்களுடைய நினைவாக நாங்கள் விளையாட்டு போட்டி நடத்துகிறோம், எல்லாரும் வாங்கப்பா கலந்துக்க, அப்படிதான் நடக்கும், அப்படிதான் நடக்கும்.
அது வேற.
இது வந்து என்ன மாதிரியானது? இதே மாதிரி தான் 24 மனை தெலுங்கு செட்டியார்களுடைய கோவிலில் வந்து ஒரு இது போஸ்டர் வச்சுருந்தாங்க, ஃப்ளக்ஸு எல்லாம் இதே மாதிரி வைரல் ஆச்சு.
ம். ம். ம்.
அதில் வந்து ஒன்லி வந்து கோயிலுக்குள்ளே இவங்க மட்டும்தான் அலௌடு அப்படின்ட்டு.
ம்.
இதுதான் தமிழ்நாட்டில் இவர்கள் மட்டும் இப்படி ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை tamilan செஞ்சிட்டா, இதை யாராவது வன்னியர் செஞ்சிட்டா, இதை ஒரு கோணார் செஞ்சிட்டா, ஒரு பறையர் செஞ்சிட்டா, ஒரு வெள்ளாளர் செஞ்சிட்டா வந்து உடனே பாஞ்சு வந்து திராவிட
சாதி. ஒரு விளையாட்டு போட்டிக்கு விளையாட வரும்பொழுது திறமைகளை பார்க்காம சாதி சான்றிதழ் நீங்கள் ஒரிஜினலை கொண்டு வரணும், நாங்கள் அதை ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி நாங்கள் அதை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சாதி சான்றிதழ் ஏன்டா கேட்குறேன்? ம் ம்
இதையும் இல்லாத
அப்போ என்ன லட்சணில் தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்காங்க. இந்த லட்சணத்துக்கு நடுவில் தான் இவர்கள் வந்து பெரியார் மண்ணுன்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்மகிட்ட வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த பெரியார் மண்ணு கருத்தரங்கத்துலேயும் ஒரு கவுண்டர் உள்ளே வந்திருக்காரு. அந்த போஸ்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதைத்தான் அதைத்தான் பாருங்க, அடுத்து அங்கே தான் வருவோம்.
ம்.
ராஜ் கவுண்டர் அப்படின்னு, ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டர்.
புதுசாக உதயமாயிருக்காரு இப்போ.
ஆமாம், அவர் வந்து 18 முறை உதயநிதியால் பெயர் சொல்லி அந்த நிகழ்வில் அழைக்கப்பட்ட ராஜ் கவுண்டர்.
ம்.
அவர் எந்த மாநாடுல கலந்துக்கிறாரு அப்படின்னா, தந்தை பெரியார் திராவிட கழகம்னு ஒரு அமைப்பு. அவங்க தீவிரமான வந்து பெரியாருடைய பக்தர்கள், பக்த கோடிகள் அவர்கள்.
ம். ம். ம்.
அவர்கள் நடத்துகிற அமைப்பு. அந்த அமைப்பில் இந்த ராஜ் கவுண்டர் இருக்கார். இந்த அமைப்பினர் தான் வந்து தமிழர்களுக்கு வகுப்பு எடுக்கிறது, சாதி ஒழிப்பு வகுப்பு எடுக்கிறது.
ம்.
நீங்கள் ராஜ் கவுண்டரை கலந்துக்கிறது இதெல்லாம் நம்ம இல்லை, யார் நடத்துகிறா, எந்த நிகழ்வில் கலந்துக்கிறீங்க அப்படிங்கிறது.
ம்.
அதுலேயும் இப்போ வந்து என்ன திடீர்னு இந்த ராஜ் கவுண்டர், ஏற்கனவே பல கவுண்டர்கள் இருக்காங்க, அரசியலில் இருக்காங்க.
ம்.
புதிய திராவிட கழகம்ங்கிற பேர் கொண்ட இந்த ராஜ் கவுண்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுற பின்னணி சரியில்லையே, ஏதோ தப்பாக எங்கேயோ தப்பாக இடிக்குதே, என்ன கணக்கு?
புதுசாக வந்திருக்காரு. ம்.
ஏன்னா இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த கேரக்டர் வர முடியாது.
ம்.
நான் பின்னொட்டு சாதி பேர் வச்சிருக்கிற ஒருத்தங்களை வந்து கூப்பிட மாட்டாங்க.
புரியுது, புரியுது. ம்.
ஒரு தேர்தல் நிகழ்வு, அரசியல் கட்சி நடத்துகிறவர்கள் கூட கூப்பிடுவாங்க.
ம்.
அமைப்பு நடத்துது, அதுவும் வந்து பெரிய ஓ, அதனால் நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடுவோம்.
பேரில் dravidam இருக்குல்ல, அதனால் நாங்கள் யார் வேணாலும் கூப்பிட்டுப்போம். அப்போ திராவிட கழகம் நடத்தும் ஒரு நிகழ்வில் ராஜ் கவுண்டர் வரலாம், ஆனால் விஜில் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வில் வந்து seeman போகக்கூடாது.
ஆ போகக்கூடாது, அது வந்து சங்கி.
அது சங்கி.
ஆமாம், நாங்கள் போய் வந்து ரஜினி பார்ப்போம், அது சங்கி.
இது சாதி பெருமையில், இது சாதி ஒழிப்பு. இது
ஆமாம், இது ஏன்னா dravidam, திராவிடத்தின் பேரில் நாங்கள் என்னன்னாலும் செய்வோம். இதுதான் இந்த இதே இந்த ஏமாற்று வேலையை நம்மக்கிட்ட இன்னும் தமிழன்களை நீங்கள் வந்து பைத்தியக்காரன்னே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
அப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த 2 நாள் நேற்று ஒரு ஊரில் வந்து ஒரு பெண் வந்து ஒரு கணவர் 2 பேருமே கிறிஸ்மஸ் துணியை வாங்கிட்டு போகும்போது 3 பேர் வந்து தேவையில்லாத பாலியல் அத்துமீறலை ஈடுபட்டிருக்காங்க.
ம்
அதுமாதிரி தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க நிகழ்வுகளை வந்து.
ஆமாம். இல்லை, இதை பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போதே அதிர்ச்சியாக இருந்துச்சு.
ம்.
இரவுல கணவனோட மனைவி நடந்து போகிறது நிலையே வந்து பாதுகாப்பற்ற நிலையில தமிழ்நாடு இருக்கு.
ஒரு ஆண் பெண் சேர்ந்து இருக்கும்போது ஏன் அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்கு என்ன வேலைன்னு கேட்டாங்க.
கேட்டாங்கல்ல.
ஆனால்
இப்போ அது ஏர்போர்ட்டுக்கு பின்புறம் என்ன, இது என்னன்னா, இது திமுகவுடைய சிறப்பே தான். திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னா அவர்களுடைய அடியாட்கள் இருக்காங்களே, இணை அடியாட்கள், கருத்துருவாக்க அடியாட்கள், அவர்கள் திமுகவை பாதுகாப்பார்களாம். அப்படி கேள்வி கேட்டு உங்களை வந்து பதில் சொல்ல முடியாது. அந்த பிள்ளைக்கு என்ன வேலை? அந்த பிள்ளை அண்ணா யூனிவர்சிட்டியிலே அந்த பிள்ளை அங்கே போச்சு, இந்த கோவையில் வந்து அந்த பிள்ளை ஏன் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி போச்சு, அப்போ இவன் போனதுனால தான் நடந்துச்சு அப்படிங்கிற இதெல்லாம் கேள்வியை முன் வச்சு அதை நீர்த்து போக வைப்பாங்க. இப்போ இந்த சரி, அது ஏதோ பாய் ஃப்ரெண்டு கூட போச்சு, சரி, இப்போ இந்த புருஷன் கூட தான் போயிருக்கு.
கணவன் கூட உனக்கு என்ன வேலை?
பக்கா 200 ரூபா.
அப்புறம் எங்க இப்போ அந்த டைமுக்கு போனால் சரி ஓகே வாங்கிக்கோ.
சின்னாவுக்கு 200 ரூபாய் பரிசு.
இப்போ கணவன் கூட உனக்கு அந்த நேரத்தில் என்ன வேலை? இப்போ ஜேம்ஸ் வாசன் கேட்பார் அதை.
கரெக்ட் கரெக்ட். கேட்பாங்க கேட்பாங்க கேட்பாங்க.
ஆமாம், அவரே கேட்பார். 11 மணிக்கோ 10 மணிக்கோ கணவன் கூட நீ ஏன் போன, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை தானே இது?
ஏமா என்ன என்ன திராவிட ஆட்சி நடக்குது, திராவிட மாடல் ஆட்சி நடக்குது, போலாமா நீ?
போகலாமா நீ?
அப்படிதானே? இதுதான் கேள்வி. அப்போ அனுப்ப முடியுமா?
ஒரு ஒருத்தருக்கும் நான் ஒரு ஒரு போலீஸாக போட முடியும்?
அப்போ திராவிட மாடல் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு என்ன லட்சியத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது சாட்சி. பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வரைக்கும் கஞ்சா பொருள் இது பரவலாயிட்டு திருநெல்வேலியில்
ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க உள்ள பள்ளியிலேயே மது அருந்துறாங்க பெண்கள்.
மதம் இருந்தது. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் அதை தான் புரிஞ்சுக்கணும். ஒரு அரசு வந்து சாரை வியாபாரம் பார்க்க ஆரம்பித்தால் போதை வந்து சகஜமாக மாறுது. தனியார் செய்கிற வரைக்கும் அது குற்ற செயல். நம்ம திரும்ப திரும்ப கத்துறோம், ஏன் பேசுகிறோம்னா கவர்மெண்ட் சாரை விற்கக்கூடாது. எனக்கு தனியார் கூட வித்துருவான், வித்துட்டு அது வந்து இதை விட அதிகமான அளவு கூட லாபம் பார்க்கட்டும்.
ம் ம் ம்
ஆனால் அது குற்ற செயலாக இருக்கும். போலீஸ் வேட்டையாடுங்க, அவன் திருட்டுத்தனமாக தான் விற்பான், திருட்டுத்தனமாக தான் நான் போய் குடிப்பேன், அப்போ அது குற்ற செயலாக இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் ஒரு அரசு விற்கும் போது அது சகஜமாக மாறுது பாருங்கள். பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க வந்து ரவுண்டாக உட்காந்து வாங்கி குடிக்குதே, வேதனையாக இல்லை. இதில் அப்பா நொப்பான்னு வேற, உங்களுக்கு பேச்சு வேறு, விளம்பரம் வேறு. இந்த அப்பா வந்து தான் ஊற்றி கொடுக்காரு. ஊற்றி கொடுக்குற அப்பா ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தால் பிறகு எப்படி போதைப் பொருள் விற்கும்? இதுதான் வந்து நிலைமை. பல சம்பவங்களுக்கு காரணம் இந்த போதைப் பொருள் தான், குடி மது தான்.
ம்
அதுவும் வேற இப்போ டாஸ்மாக் ஒழிப்புலாம் நீங்கள் சொல்ல முடியாது.
ம்
பொத்தம் பொதுவாக நீங்கள் போதைப் பொருள் ஒழிப்பு அதுக்கு ஏதாவது பேரணி நடத்திக்காங்க அப்படின்னு மதுலாம் போடக்கூடாது.
ம் மதுலாம் போடக்கூடாது,
ஏன்னா அது வியாபாரம், மெயின் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் நம்ம வச்சுருக்கோம்ல.
அது போதை ஒழிப்பில் வரல. அது
வரல. அது வந்து ஏதாவது ஜூஸு, நன்னாரி சர்பத்து அந்த மாதிரி அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதுதான்.
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியான போதை கலாச்சாரங்கள், கஞ்சா, இது மாதிரி தேவையில்லாத நிறைய பொருட்கள் சார்ந்த இந்த போதை பழக்கங்கள்லாம் வந்து புழக்கத்திலே கிடையாது.
இந்த அளவுக்கு இல்லைங்க, இந்த அளவுக்கு இல்லை.
நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நார்மலைஸ்டாக ஆயிருக்குது. அது வந்து அரசே எடுத்து நடத்துது. இல்லை அரசனுடைய இதை மெத்தனை போக்குனால இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடக்குது.
இல்லை, ஒன்று டாஸ்மாக் சாராயம் போதைங்க, அது எல்லாமே அவனுக்கு அதுக்குள்ளே, ஆமாம், அதில் இதாயிருது.
ஏறக்குறைய அதிலே ஒரு 75% குற்றங்கள் நடந்துருது.
இன்னொரு பக்கம் வந்து விதவிதமான ஒரு போதைக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா இன்னொரு போதையை நோக்கி போவீங்களா, அதை விட இன்னும் கூடுதலாக வேணும், கூடுதலாக வேணும்.
இன்னொன்று
அப்போ பணம் இல்லாத பட்சத்தில் அதை விட மலிவான சரக்கு எங்கே கிடைக்கும், அதுக்கிட்ட போவான். கஞ்ச இந்த இதுகளில் போவான், நம்ம கள்ளச்சாராயம் இந்த மாதிரி இதுகளில் போவான்.
இல்லை இது அரசால் தடுக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இது அரசால முடியும். அரசு செய்யணும், முடியுது முடியலை செய்ய முடியாதுங்களா இல்லை, அரசு இதில் எந்த அளவுக்கு விருப்பத்தில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம
ம். இல்ல, அரசு தரப்புல என்ன சொல்றாங்க? அரசு தரப்புல இது ரொம்ப நாளாவே இதை சொல்ற ஒரு இதுதான்.
தனிநபராக வந்து நான்
கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்காக தான் இதை கொண்டு வந்தது.
ம்
நிறைய பேர் வந்து கள்ளத்தனமாக அதை குடிக்கிறாங்க, காய்ச்சுறாங்க, அதனால நிறைய பேர் உயிரிழப்புகள்லாம் நடக்குது.
ம்
அதை தடுக்கிறதுக்காக தான் இதை வந்து அரசே எடுத்து செய்யுது.
10 லட்ச ரூபா கொடுத்தீங்களா? அதை தடுக்கிறதுக்கு தான் 10 லட்ச ரூபா கொடுத்தீங்களா? ஒரு குடிக்கிற இல்லை அதாங்க, குடிச்சு செத்தவனுக்கு எதுக்குங்க 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க நீங்கள்?
இல்லை, அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுக்காக இது அரசே செய்யுது. அதனால் உயிரிழப்பு
குடிச்சு செத்தவனுக்கு எதுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க? ஒரு குழந்தை வந்து
இல்லை, குடிச்சு சத்தமாக இது இருக்கட்டும், அதை வந்து அவங்கள நம்பி ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தோட நிலைமையை கருதி தானே கொடுக்கணும்.
சரி, குடும்பம் அந்த கொழுப்பில் தானே போய் குடிச்சு சாத்தான். இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து உங்களுடைய பள்ளிக்கூட சுவர் இடிஞ்சு விழுந்து அரசுடைய கவனக்குறைவால் நடந்தது, அதில் இறந்தவங்க.
அது அங்கே வேலை செய்கிறவங்களோட கவனக்குறைவு தானே.
அது மட்டும் வந்து இதா இது குடித்த உடனே வந்து பாஞ்சு போய் உங்கள் கஸ்டமருக்கு இப்போ பிரச்சனைன்னு அப்படி அறிவிக்க முடியுதுல்ல. உங்களுடைய அரசு பள்ளிக்கூடங்கள் எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படிங்கிறது. இப்போ ஒரு எங்கேயோ காணொலி உடச்சி கல்லை தூக்கி எரிஞ்சே செவுரு உடையுதுங்க.
ம்.
கட்டுமானம் இந்த பழங்குடி இவங்க இந்த மராட்டிய பழங்குடிகளுக்கு கட்டி கொடுத்த வீடுன்னு நினைக்கிறேன்.
திருவண்ணாமலை. ம்.
இதில் வந்து என்ன ஆகும்னா அந்த வீடு இடிஞ்சு விழுந்து இறப்பாங்க. உடனே அதுக்கப்புறம் நீங்கள் நஷ்ட ஈடு கொடுப்பீங்க. செய்கிறத ஒழுங்காக செய்யுங்க. அதை செக் பண்ணணும்ல. இது வந்து பாதுகாப்பு அவங்க போடுறாங்க. கல்லை தூக்கி எரிஞ்சு பொது பொழுன்னு உழுதுங்க ஒரு வீடு. இப்போ என்னன்னா வீட்டை வந்து அரசு கட்டி கொடுத்த வீட்டை வந்து இடித்து சேதப்படுத்தினார்கள்னு அவர்களை உள்ளே தூக்கி வச்சுட்டாங்களா இல்லையாங்கிறது தான் தெரில. இப்போ அது அந்த வினோதங்களும் நடக்கும் இங்கே.
ம்.
ஏன்னா இங்கே சாலை வந்து போடுவாங்க, சாலை அதை பரண்டி அதை எடுத்துட்டு பழசை எடுத்துட்டு திரும்ப போட மாட்டாங்க. அதுக்கு மேலே கணக்கு கட்டுறதுன்னு ஊற்றி விட்டு போயிடுறது. அதை எப்படி நீங்கள் சுருட்டினீங்கன்னா பாய் மாதிரி சுருண்டு வரும்.
ம். ம்.
இப்போ அந்த பாய் மாதிரி சுருண்டு வருதுன்னு யாராவது எடுத்து வீடியோ காணொலி போட்டோம்னா அவனை தூக்கி போடு, அரசுடைய பொருளை சேதப்படுத்திட்டான்ட்டு.
வழக்கு
இங்கே அதுதான் நிலைமை, சொல்ல முடியாது. அந்த உண்மைகளை வெளியே எப்படினாலும் பயன்படுத்தலாம்.
எந்தெந்த வழக்கு எப்படிலாம் பயன்படுத்தப்படுது.
நீங்கள் அரசை விமர்சிக்கிறவங்கள தான் பிரச்சனை. அரசுக்கு வந்து பாராட்டு விழா நடத்துபவர்கள், அரசை புகழ்பவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். இப்போ நிறைவாக உதயநிதி ஸ்டாலின் வந்து எப்போவுமே ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒரு இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராமு ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஒரு குதூகலம் ஆகிடுவார். போன முறை இதே மாதிரி தான் ஒரு கிறிஸ்மஸ் ப்ரோக்ராமில் சேகர் பாபுவும் உதயநிதி கலந்துக்கினாங்க. அல்லேலூயா பிரைஸ்லான்னு சொல்லி அது ஒரு பேசுபொருளாக இருக்கு. இந்த கிறிஸ்மஸ் நிகழ்வில் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, திராவிட கொள்கையும் சித்தாந்தமும் கிறித்துவ கொள்கையும் சித்தாந்தமும் இரண்டும் ஒன்று தான், ஒன்றோடு ஒன்று பிணைந்தது, இரண்டும் சகோதரத்துவத்தையும் அன்பையும் தான் அரவணைப்பு இதை தான் வந்து போதிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த கருத்துருவாக்கத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தேர்தல் வந்துட்டுனா திடீர் திடீர்னு சாய் தான் உடை தான் அப்படின்னு இவர்களுக்கு வந்து கிறிஸ்தவர்கள் மீது இஸ்லாமியர்கள் மீது எல்லாம் வந்து இது வந்துடும்.
ம்.
ஏன்னா இப்போ கிறிஸ்தவர்கள் வந்து பெருவாரியாக விஜய் பக்கம் வராங்கல்ல, அப்போ இங்கே இழுக்கணும்ல, அதனால் இந்த மாதிரி பேசுகிறது.
ம். விஜய்
அதுவும் இல்லாமல் உதயநிதி இந்த மாதிரி 4 இதுகளை போட்டு விடுறதுன்னா சனாதனத்தை டெங்கு ஒழிக்கிற மாதிரி ஒழிப்போம், அதுக்கப்புறம் போய் டெல்லியில் போய் வந்து வெள்ளை குடை
சிங்களுக்கான தனி சீக்ரெட் என்கிட்ட ஒன்று இருக்குது. ம்.
ஆமாம், இதெல்லாம் வந்து உதயநிதியுடைய ட்ரெண்டு. இப்போ அதில் அவர் சொன்னதில்
ம்.
இயேசு வந்து இப்படிலாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு.
கொள்கை, இயேசுவோட கொள்கையும் திராவிடத்தினுடைய கொள்கையும் இரண்டும் ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு.
எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர் ஒட்டுறது, எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர் ஒட்டி ஒட்டி ஒட்டுறது தான் இது உங்களுடைய வேலை.
ம்.
இப்போ அந்த திராவிடத்தின் கொள்கைன்னு ஒன்று சொன்னார்ல, இயேசு ஆணியில் அரைஞ்சாங்க,
ம். ஆமாம், கடைசியாக நிறைவில் வந்து இயேசு வந்து அரைஞ்சிருவாங்க.
அரைஞ்சிட்டாங்க.
அந்த மாதிரி திராவிட
அது மாதிரி அதே மாதிரி திராவிடத்தையும் நம்ம இப்போ வந்து ஆணியில் அரையணும். அதை வந்து tamildesiyam செய்யணும்.
இயேசுவை அரைஞ்சது அந்த மக்களுடைய விடுதலைக்காக, திராவிடத்தை அரைஞ்சது தமிழர்களின் விடுதலைக்காக.
தமிழ் தேசியத்தின் தமிழர்களின் விடுதலைக்காக.
ஓகேண்ணா, மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்னா. நன்றி.
நன்றி.